உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஆ ஸ்டார்ட்டு.
இப்போ வந்து இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக காலுக்கு வந்து தண்ணி வந்துருக்கு. காலுக்குள்ள எலுமிச்சம்பழம் சுரு சுருண்டுது.
தண்ணி வந்து சூடா இருக்கு.
இது
ரோஜா பூ இதழ் போட்டு,
காலை அழுக்க ஃபுல்லாக அப்படி இந்த காலை வச்சு
உங்க அழுக்க போக வைக்கிறதுக்கு ரோஜா பூ தண்ணி வேற.
ரோஜா பூ இதழ் போட்டு அதுல வந்து எலுமிச்சம்பழம் போட்டு சுடுதண்ணி வச்சிருக்காங்க.
ஆ, எலுமிச்சம்பழம் இருக்கா?
இந்தா.
அதனாலதான் சுரு சுருண்டுது.
ஓ, வச்சு பாத்திரம் விளக்குற மாதிரி தேய்க்க போறாங்க போல.
காலை எப்படி கழுவணும் வாயே. இந்த ராணிக்கு இந்த ராஜாவுக்கு காலை எப்படி கழுவணுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்க பாருங்க, இப்படிதான் கழுவணும். இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா இருக்கும்.
ராணிக்கு வேலையே இல்லை. ராணி வந்து கையை அமுக்கணும் காலை அமுக்கணும் தேவையில்லை. ராணி ஃப்ரீயா இருக்கலாம்.
ராஜாவுக்கு வந்து ராணியோட சேர்ந்து ரெண்டு தொண்டர்களும் சேர்ந்து அவங்க.
சிப்பாய்ஸ், ரெண்டு சிப்பாய்ஸ் வருவாங்க.
ம்.
இப்போ வந்து எங்களுக்கு வந்து இது என்ன டீ பாலா?
சுட சுட hibiscus tea, செம்பருத்தி.
hibiscus tea, செம்பருத்தி
சூடா இருக்கு, நல்லா தான் இருக்கு,
பாலா நீ குடிச்சிட்டு
நல்லா இருக்கு.
எனக்கு வேணாம்.
குடி. நெக்ஸ்ட்.
செப்பல் போதும். ஒரே மாதிரி டேக் வெயிட்.
எலுமிச்சம்பழத்தை புளிஞ்செல்லாம் தேய்க்கிறாங்க.
இப்படி இன்ஸ்டாக்கு என்ன ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஊத்திட்டாங்க.
இல்லை,
ஸோ இரண்டு ராணிகளுக்கும் காலை கழுவி அவங்களுக்கு ஷூ போட்டு விட்ருக்காங்க.
ஷூ இங்கே உள்ள Thailand ஷூ இதுதான்.
நல்லா இருந்துச்சு ஜூஸ் பார்ப்போம்.
வேற என் கால் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு. இவங்களுக்கு கழுவி சோப்பு போட்டு எலுமிச்சம்பழம் சோப்பு போட்டு கழுவி உழைச்சி உழைச்சி என் காலை பாருங்க.
எங்கள் கால் தரையில படாதுங்க, பேப்பர்ல தான் படும்.
இந்த அளவுக்கு உங்களை நீட்டாக இருக்கீங்க.
நீங்க வந்து சேவகன்.
இது எதுக்கு பாலா கொடுத்தாங்க? வாங்க அப்படியே கேமரா கொண்டாங்க. கீழே தும்பி எதுக்கு கொடுத்தாங்க?
மூக்கு துடைக்கிறது.
சளி வந்தால் தொடச்சிக்கலாம்.
ஈரத்துணி எதுக்கு பழகுதா? எதுக்கு சிஸ்டர்?
மூஞ்சியை துடைக்கிறது தான்.
அதனால ஃபேஸ் இது பண்ணிக்கிறது.
குளிக்காம வந்திருந்தேன்னா, வெளியில டஸ்ட்ல வந்திருந்தேன்னா தொடச்சிக்கிறதுக்காக. அவங்க தொடச்சி பயந்துடக்கூடாதுல்ல.
அப்போ உனக்கு தான் தேவைப்படும். இந்த மூஞ்சிலே ஒரே போடு. யோசிக்கல பாலா, நீ தொடையே,
ஈரமா இருக்கும், கீழே விழுந்துருச்சுன்னு நினைச்சிட்டீங்களா?
நீ தொடையே. துணி ஈரத்துணியே பார்க்காத மாதிரி பண்ணக்கூடாது.
வெளியே அலைஞ்சிட்டு இருந்தேன்னா அப்படியே புளிசு, அப்படியே புளிசு, அப்படியே புளிசு. அதனால
என்னாசி பொல்யூஷன்.
புளிசு.
இனிமேல் நான் 3 தடவை போறேன்.
அதனால வந்து
இரு.
உங்க எதுக்கு மோந்து பக்கம் நாத்தமா இருக்கு.
அதை எங்கெல்லாம் வச்சுட்டே இருக்காங்க.
ரெடி. இப்போ ரெண்டு பைத்தியம் நம்ம முன்னாடி நிக்குது.
என்ன சொல்லிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடலை சாப்பிடுங்க.
நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு.
ரூம் தலைவாரதுக்கு 2 சீப்பு, காது உடையிறதுக்கு 2 பட்டு, 2 வச்சுருந்தாங்க, ஒன்று எடுத்து தின்னுட்டேன். நப்பாட்டி, ஆயில், ஷாம்பு, தண்ணி, அப்புறம் டிஷ்யூ.
ஒரு நகை பெட்டி.
இதுதான் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்கு. சரி, 2 மேடம் வந்துட்டாங்க, நம்ம போயிடலாம் மசாஜ்.
ஐயோ, வலிக்குது தாயே.
Okay, ready.
ஐயோ,
ஸோ ஹாயாக படுத்திருக்கீங்க.
இது என்ன பண்றாங்க நானும் பாக்குறேன்.
கீர்த்திக்கு
வயிற்றுல கட்டியா?
வயிற்றுல ஏதோ ஆப்ரேஷன்.
ஏ ஆட்டாத ஆட்டாத.
ஐயோ
ஆட்டாம தீயெல்லாம் பொருத்திக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஆமா போச்சு.
பொருத்தி போடுங்க.
பாவி மனுஷா.
ஐயோ நிஜமாவே தீர வச்சுடுறாங்க.
ஐயோ, ஏ என்னடா நடக்குது? ஐயோ சாமி,
ஆ,
கண்ணை திறந்து பார்த்தா செத்துருவோம். அங்க ஒரு திறந்து இவர் பாக்குறா.
கண்ணை திறந்து பார்த்தா பேய் வந்துடும் மாதிரி.
வயிற்றுல தீ எரியுது பாரு. அணைங்கடா அணைங்க, அண்ணிய ஊத்தி அணைங்க அந்த மாதிரியே படுத்திருக்கேன்.
ஒரு துணி, ரெண்டு துணி, மூணு துணி.
ஹாயா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு எப்படி தீய போது முன்னே அடுத்து மண்டையில படுத்தி விடுவாங்க.
வயிற்று அமுக்கு, வயிற்று அமுக்குறது ஒரு ப்ரெஷர்.
இப்பெல்லாம் வயிற்றுல படுத்திருக்காங்க.
எப்படி இருந்தது இந்த ஆப்ரேஷன்?
வயிற்று அமுக்கு லேசா சூடா இருக்கு.
சக்சஸ் சக்சஸ் பாருங்க பாருங்க சக்சஸ். ஆ முடியும்.
முடிய பிடிச்சிருக்கா, சிரிக்க வேண்டாம்.
நானே இந்த மண்டையில புத்தியே வர மாட்டேங்குது.
கொன்றுங்க ரெண்டு பேரும் நைட்டோட நைட்டா.
ஐயோ.
கொன்றுங்கன்ற ரெண்டு பேரும்.
ஐயோ.
ஆ.
இப்போ வந்து ஹேண்டில் லைட் வச்சு நம்ம வந்து சக்கூசி போட்டுருக்கோம். சக்கூசி. என் ஷூவை வேற கழட்டி போட்டு வந்துடுறேன். என் ஷூவை பாருங்க, கழட்டி போட்டாச்சு. இப்போ வந்து உன் பொண்ணான
ஏய், உள்ள இறங்குறது எடுக்கிறேன் இந்த.
பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு சக்கூசி.
அதுல பாதாம் முந்திரிலாம் போட்டு ஐஸ் வேற.
ஜாலியா இருக்கு. நீச்சல் அடிச்சுக்கிட்டே குளிக்கலாம் போல. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்ம உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் ஊறி போயிடும்.
லைட்டா நழுவி நழுவி வேற வரும்.
இறங்கிடும்.
போலாமா?
ஆ, ரெடி.
அப்பாடா,
சுட சுட இருக்கு.
கலர்.
கால் ஆட்டோமேட்டிக்கா தூக்குது.
இப்ப வேற காலை உள்ள விடுற ஊதி விடலாமா?
ஆ.
சளிதான் வேணாம், மண்டே நாளைக்கு காலையில உனக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு
இது தலைக்கெல்லாம் வேணாம், தலை.
ஃபைனலாக இந்த ரூமை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சக்கூசியில் தான் கொஞ்சம் நேரம் ஆட்டம் போட்டோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கேயுமே முடிஞ்சிருச்சு. ஒரு புதர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஏன் ஷூ போடல?
ஒரு ஷூவை தான் பாலா போட்டு.
சரி போடு.
இந்தா இந்தா.
ஏன் போடு.
போடு போடு. நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கணும்.
ஃபைனலாக ஈஸ்பா முடிச்சு வெளியேறிட்டோம்.
ஆ
ஒரு வீடியோ ரிவ்யூ மட்டும் கொடுத்துறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ப்ரோ, ரிவ்யூ இது.